அனைவருக்கும் வணக்கம். ஜோதிடர் சுபாஷ் ராயப்பன் பேசுகிறேன். இந்த பதிவில் சிம்ம ராசி அன்பர்களுக்கு பலன்கள் காண்போம். சிம்ம ராசி ஒரு மனிதனுடைய தரம் நிர்ணயம் செய்வது. First rank, second rank, third rank அப்படின்னு ஒரு மனிதனுடைய தரத்தை நிர்ணயம் செய்வது. தானியங்களை தரம் பிரிப்பது போல் ஒரு மனிதனுடைய நேர்மையை, உண்மையை, நிர்வாக திறமையை, தனித்திறமையை நிர்ணயம் செய்யக்கூடிய ராசி வந்து சிம்ம ராசி. இந்த சிம்ம ராசியில் வாக்கிய பஞ்சாங்கப்படி சந்திரன் பகை, செவ்வாய் பகை, புதன் பகை, சுக்கிரன் பகை, சனி பகை, ராகு கேது பகை. சிம்ம ராசிக்கு யார் நட்பு என்றால் ஒரே கிரகம் குரு பகவான் மட்டும்தான் நட்பு. சூரிய பகவான் ஆட்சி பலத்துடன் இருக்கிறார். சிம்மராசிக்கு ஒரு கிரகம் நட்பு, ஒரு கிரகம் ஆட்சி. காலபுருஷ தத்துவப்படி ராசி மண்டலத்தில் ஐந்தாவது ராசி. மகம், பூரம், உத்திரம் மூன்று நட்சத்திரங்கள் உள்ளது. அரசு கிரகம், தந்தை கிரகம், தலைமை கிரகம் சூரியன் வந்து அதிபதியாக வருகிறார். அவரவர் மன ஆசைகளை அனுபவிக்க வேண்டுமென்றால் சிம்ம ராசியில் சுய ஜாதகத்தில் கிரகங்கள் இருக்க வேண்டும். எல்லோருடைய ஜாதகத்திலும் சிம்ம ராசியில் ஏதாவது ஒரு கிரகனாச்சும் இருக்க வேண்டும். சிம்ம ராசி வந்து புதையல் பொக்கிஷம் உள்ள ராசி. யாருக்கெல்லாம் இந்த ராசியில் கிரகங்கள் இல்லையோ அவர்கள் வந்து தாத்தா அப்பா தான் சம்பாதித்த பணத்தையே அனுபவிக்க முடியாதவர்களாக இருப்பார்கள். சிம்ம ராசியில் ஏதாவது ஒரு கிரகம் அமர்ந்தால் ஓரான் சொத்துக்களை அனுபவிக்கும் யோக பாக்கியம் உடையவர்களாக அந்த ஜாதகன் இருப்பார்கள். உங்களுடைய சுய ஜாதகத்தில் ராசி கட்டத்தில் சிம்ம ராசியில் எந்த கிரகம் அமர்ந்திருக்கிறதோ அந்த கிரகத்தின் வழி உங்களுக்கு யோக பாக்கியங்கள் வந்து சேரும். உங்களுடைய தாத்தா, உங்களுடைய அப்பா நீங்கள் சம்பாதித்த பணத்தை விட ஓரான் பணத்தையும் சேர்த்தி சாப்பிடக்கூடிய யோகம் உங்களுக்கு உண்டு. சிம்ம ராசி ஒரு மனிதனுடைய தரத்தை நிர்ணயம் செய்கிறது. இந்த சிம்ம ராசியில் சனி, ராகு, சந்திரன் அமர்ந்தால் கடத்தல் தொழிலில் தாராளமாக இறங்கி தைரியமாக வேலை செய்யக்கூடியவர்கள்.
அரசுக்கு புறம்பான செயல்களில் தாராளமாக ஈடுபடக்கூடியவர்கள் சிம்மராசியில் சனி, ராகு, சந்திரன் பாவக்கிரகங்கள் அமரும்போது. அரசுக்கு நெருக்கத்திலேயே இருக்கக்கூடியவர்கள் பாவக்கிரகங்கள் அமர்ந்தால் ஜெயில் தண்டனையும் அனுபவிப்பார்கள், அரசியலிலும் இருப்பார்கள், தானும் சம்பாதிப்பார்கள், தாம் பெற்றோர்கள் சம்பாதித்தையும் அனுபவிப்பார்கள், மற்றவர்கள் சொத்துக்களையும் வாக்கியா வரப்புகளை குடைந்து மற்றவர்கள் நிலபுல ஆஸ்தி அந்தஸ்தையும் அனுபவிக்கும் வல்லமை இவர்களுக்கு உண்டு. சிம்மராசியில் குரு அமர்ந்தால் பிள்ளைகள் இரத்தத்தை உறிந்து குடிப்பவர். உங்களுக்கு பிறக்கின்ற பிள்ளை அவர்கள் சம்பாதிக்கக்கூடிய பணத்தை தந்தை வந்து ராஜாவாட்டம் உட்காந்து சாப்பிடக்கூடியவர். சிம்ம ராசியில் சுக்கிரன் அமர்ந்தால் கணவன் மனைவி வழியில், சிம்ம ராசியில் செவ்வாய் அமர்ந்தால் சகோதரர்கள் வழியில், பக்கத்து காட்டு வரப்ப அண்டை வெட்டி தாங்காட்டு பக்கம் சேர்த்துவது, பக்கத்து சொத்துக்கள் மீது ஆசைப்படுவது, மற்றவர்களுடைய வாழ்வாதாரத்தை செய்வனையோ மாயமந்திரமோ பண்ணி கெடுப்பது, இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் நடக்கும். சிம்ம ராசியில் புதன் அமர்ந்தால் புத்திசாலியாக கமிஷன், தரகர், வியாபாரம் மூலம் பொருளீட்டுவது. எந்த வழியிலும் சிம்ம ராசியில் சுய ஜாதகத்தில் கிரகம் இல்லாமல் இருந்துச்சுன்னா அவரை வந்து ஏமாளி, பிழைக்க தெரியாதவர், வேலை தொழில் இல்லாதவர், வறுமை கஷ்டம் உடையவர், அடுத்தவர்களுக்கு பயனாளியாக இருப்பார். முக்கிய முடிவுகள் அந்த ஜாதகனால் எடுக்க முடியாது. தனித்திறமையில் திண்டாட்டமாக இருக்கும். சிம்ம ராசியில் எந்த கிரகமும் இல்லை என்றால் அந்த ஜாதகன் வந்து மற்றவர்களிடம் ஏமாந்து போயிடுவார். தன்னுடைய தாத்தா சம்பாதித்த சொத்தையும் தன்னுடைய அப்பா சம்பாதித்த சொத்தையும் தான் சம்பாதித்த சொத்தையே அனுபவிக்க முடியாத அளவுக்கு அவருக்கு வந்து நிறைய பிரச்சனைகள் வரும். சிம்ம ராசியில் எந்த கிரகமும் இல்லை என்றால் அந்த ஜாதகன் வந்து அவர் வந்து சுய வாழ்க்கையிலே ஏமாந்து விடுவார். அவருடைய ஆசாபாசங்கள் எல்லாம் ஏமாற்றங்களாகவே போயிடும். ராசி கட்டங்களில் சிம்ம ராசியில் ஏதாவது ஒரு கிரகம் இருக்க வேண்டும். அது பாவினாச்சும் சிம்மத்தில் இருக்க வேண்டும். பாவினாச்சும் சிம்மத்தில் இருந்துச்சுன்னா யாருக்கிட்டாச்சும் ஒருத்தர்கிட்ட வேலைக்கு போய் சம்பளம் வாங்கி ஏதோ ஒரு வழியில் பிழைத்து கொள்ளலாம். ராசி கட்டங்களிலே சிம்ம ராசி தான் ஒரு மனிதனுடைய ஆசைகளும் எண்ணங்களும் நிறைவேற்றி தரக்கூடியதாக இருக்கிறது. அதுதான் காலபுருஷனுக்கு ஐந்தாவது வீடு. அந்த சிம்ம ராசியை குருபகவான் பாரி செய்தார் என்றால் ஒரு வழியில் நற்பலன்கள் பெற்று விடலாம்.
பாவக்கிரகங்கள் சிம்மராசியில் கூட்டணி சேர்ந்து விட்டார்கள் என்றால் அந்த ஜாதகன் கடுமையான பாவ செயல்களில் ஈடுபடுவார். ஈவு இறக்கமே இருக்காது. ஒரு குடும்பத்தில் ரெண்டு மூணு பிள்ளைகள், அண்ணன் தம்பி இப்படி வந்து ரெண்டு மூணு ஆண் வாரிசுகள் இருக்கிறார்கள். அதில் வந்து ஒருத்தர் வீட்டை விட்டு ஓடி போயிடுறார். அவர் வந்து சம்பாதிக்கக்கூடிய பணத்தை ஜாலியாக நண்பர்களுடன் சேர்ந்து ஜாலியாக செலவு பண்ணி கொண்டிருக்கிறார். குடும்பத்தில் இருக்கக்கூடிய இருவரும் கடனை உடனே வாங்கி அந்த நிலபல சொத்துக்களை பராமரித்து கொண்டிருக்கிறார்கள். பாக பிரிவினை செய்யும்போது நோகாமல் சரிபாதியாக பாக பிரிவினை செய்வது போல் சிம்மத்தில் ஒரு கிரகம் இருந்துச்சுன்னா அவர் வந்து எங்கே போனாலும் அவருக்கு வந்து ஊரான் சொத்தை சாப்பிடக்கூடிய, தன் உழைப்பு இல்லாமல் மற்றவர்கள் உழைப்பை சாப்பிடக்கூடிய தகுதி அந்த ஜாதகனுக்கு நூறு சதவீதம் உண்டு. இது வந்து அனுபவபூர்வமாக வாழ்க்கையில் அனுபவபூர்வமாக பார்த்த உண்மை. உங்களுடைய ஜாதக கட்டத்தில் சந்திரன் அமர்ந்து மகம் பூரம் உத்திர நட்சத்திரத்தில் சந்திரன் அமரும்போது நீங்கள் பிறப்பெடுத்து விட்டீர்கள். சிம்ம ராசி தான் மாய மந்திரம் செய்வன கெட்ட சக்திகளுக்கு முதல் ராசி. சிம்ம ராசி தான் இயற்கையிலேயே புதையல் பொக்கிஷம் உள்ள ராசி. இந்த சிம்ம ராசியை எப்படி வேண்டுமானாலும் இயக்கலாம். நேரு வழியிலும் இயக்கி செல்லலாம், குறுக்கு வழியிலும் இயக்கி செல்லலாம். குறுக்கு வழியில் இயக்கும்போது மனிதனுடைய ஆயுள் குறைந்துவிடும். வசதி வாய்ப்புகள் கோடான கோடி பணம் சம்பாதிக்கலாம். அந்த பணத்தை அனுபவிப்பதற்கு ஆயுள் இல்லாமல் போயிடும். சிம்ம ராசியில் சந்திரன் அமர்ந்து பிறந்து விட்டீர்கள். உங்களுடைய வாழ்க்கையில் நீண்ட ஆயுளுடன் பேரம்பேத்தி எடுத்து சந்தோஷமாக வாழ வேண்டுமென்றால் ஏறிய படிக்கட்டு, நீங்கள் வந்து படியில் ஏறி மேலே போனீங்கன்னா பின்னாடி திரும்பி பார்க்கணும், கீழே இருப்பவர்களையும் நினைக்கணும். அண்ணன் தம்பி பங்காளி சித்தப்பா பெரியப்பா அவர்களுக்கும் உதவணும். நயா பைசா உதவாமல் நீங்களே நய வஞ்சகத்துடன் பாகப்பிரிவினையில் பங்காளிகளையோ அண்ணன் தம்பிகளையோ ஏமாற்றும் போது சிம்மராசி என்பதற்கு ஆயுள் குறைந்து விடும். இது வந்து அனுபவபூர்வமாக பார்த்த உண்மை. உங்களுடைய வாழ்க்கையில் அனுபவத்தில் பார்த்து தெரிந்து கொள்ளலாம்.
சந்திர பகவான் வாக்கிய பஞ்சாங்கப்படி சிம்மராசிக்கு பகை. சந்திர திசை வரும்போது முன்னோர்கள் சம்பாதித்த நல்ல பேராக இருக்கலாம், அவர்கள் சம்பாதித்த சொத்துக்களாக இருக்கலாம். சந்திர திசையில் நூற்றுக்கு நாலு பேர் கோடீஸ்வரனாக உயர்ந்தவர்கள் உண்டு. நூற்றுக்கு நாலு பேர் சுய தொழில் செய்து முதலாளியாக ஒரு நூறு பேருக்கு ஐம்பது பேருக்கு வேலை கொடுத்தவர்கள் உண்டு. அடுத்து வரக்கூடிய செவ்வாய் திசை. செவ்வாய் என்றாலே காலபுருஷனுக்கு எட்டாவது வீடு. சிம்மராசிக்கு செவ்வாய் திசை வரும். அந்த செவ்வாய் திசை வரும்போது மற்றவர்கள் குடிகெடுப்பது, பக்கத்து காட்டுக்காரர்களுடைய வரப்பை வெட்டுவது, இந்த மாதிரியான வேலைகள் எல்லாம் சிம்ம ராசிக்காரர்களிடம் மட்டுமே இருக்கும். ஏன்னா சிம்ம ராசியில்தான் எலி இருக்கிறது, சிம்ம ராசியில்தான் கழுகு இருக்கிறது, சிம்ம ராசியில்தான் ஆலமரம் இருக்கிறது. சிம்ம ராசி தான் எல்லா நல்லதுக்கும் முதன்மை ராசி. சிம்ம ராசி தான் எல்லா கெட்டதுக்கும் முதன்மை ராசியாக செயல்படுகிறது. சந்திரன் அமர்ந்து சிம்ம ராசியில் பிறந்து விட்டீர்கள். நீங்கள் பிறந்த நேர அடிப்படையில் உங்களுடைய சுய ஜாதகத்தில் சிம்ம லக்கணமாகவே இருந்ததென்றால் சிம்ம லக்னம் சிம்ம ராசி. உங்களுக்கு வரக்கூடிய திசா புத்திகள் சந்திரன் பகை, செவ்வாய் பகை, புதன் பகை, குருபகவான் மட்டும்தான் நட்பு, சுக்கிரனும் பகை, சனி பகவானும் பகை, ராகு கேதுவும் பகை. அப்போ வந்து சிம்ம லக்கணமாகவும் உங்களுக்கு இருந்து சிம்ம ராசியிலும் நீங்கள் பிறந்து விட்டீர்கள் என்றால் குருபகவான் தான் உங்களுக்கு யோகத்தை கொடுக்கக்கூடியவர். குருபகவான் வந்து ஐந்துக்கும் எட்டாம் வீட்டிற்கும் உடையவர். பதினாறு ஆண்டுகால குரு திசை வரும்போது கோடான கோடி பணம் சம்பாதித்து நேர்மையாகவும் உண்மையாகவும் நீதி தவறாமல் செயல்படக்கூடிய அமைப்பு உண்டு. சிம்ம ராசி சிம்ம லக்கணத்தில் பிறந்தவர்களுக்கு சந்திரன் பகையாக இருக்கும்போது, செவ்வாய் பகையாக இருக்கும்போது பகை விரோதங்கள் சுற்று வட்டார பகுதியில் இருக்கக்கூடிய இடம், அண்ணன் தம்பி பங்காளிகளிடம் ஏற்படுத்தி கொள்ளாமல் இருப்பது சிம்ம ராசி லக்கணத்தில் பிறந்தவர்களுக்கு நல்லது. இந்த காணொலியை பற்றி உங்களுடைய மரண கருத்துக்களை நம்முடைய கமெண்ட் பாக்ஸில் பதிவு செய்யுங்கள். நம்முடைய T seven zero studio YouTube சேனலை பார்த்து கொண்டிருக்கக்கூடிய அன்பர்கள், இதுவரை சப்ஸ்கிரைப் செய்யாத அன்பர்கள் மறக்காமல் நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கூடவே இருக்கின்ற ஆல் பட்டனை அழுத்திங்க. தினந்தோறும் நம்முடைய சேனலில் ஜோதிட பலன்கள் பதிவிடப்படும். உடனுக்குடன் பார்த்து பயன்பெறுங்கள். நன்றி, வணக்கம்.